Praise the Lord. Thenkoodu என்ற இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஐந்து காரியங்களை இந்த வேளையில நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, திருச்சபையை சார்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது இயேசுவுக்குள் வேர்விட்டு வளர உதவும். இரண்டு, வேதம் வாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இது இயேசுவை புரிந்து கொண்டு அவருக்குள் வாழ உதவும். மூன்று, ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இது கிறிஸ்துவுக்குள் உள்ள உறவை பலப்படுத்தும். நான்கு, ஐக்கியமாய் இருக்க வேண்டும். சபையோடும் வெளியே உள்ள யாவரோடும் நாம் ஐக்கியமாய் இருக்க வேண்டும். கிறிஸ்து அதை விரும்புகிறார். ஐந்து, நாம் சாட்சியாய் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் கிறிஸ்துவை காண்பிக்கிற சாட்சிகளாய் இருக்க வேண்டும். சபை என்பது பட்டறை போன்றது. அந்த பட்டறைக்குள்ளே ஒரு உலோக தகடு வரும்போது வெட்ட வேண்டியதை வெட்டுவார்கள், ஒட்ட வேண்டியதை ஒட்டுவார்கள், இணைக்க வேண்டியதை இணைப்பார்கள், பிரிக்க வேண்டியதை பிரிப்பார்கள், தீட்ட வேண்டியதை தீட்டுவார்கள், அனலில் காட்ட வேண்டியதை காட்டுவார்கள். கடைசியாக அவர்கள் நினைக்கிற வண்ணமாக ஒரு அழகான நேர்த்தியான பாத்திரமாக உருவாக்கி விடுவார்கள். அதுபோலதான் சபை. இந்த செய்தியை கேட்கிற வாலிப பிள்ளைகளே, வாலிப சகோதர சகோதரிகளே, என் அன்புக்குரிய தாய்மார்களே, சபை என்பது உன்னை தேவன் விரும்புகிற வண்ணமாக உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். ஆகவே சபைக்கு நீங்கள் கடந்து போவதை நீங்கள் கவனமாய் கையாள வேண்டும். சபைக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க வேண்டும். சபைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். ஊழியக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். ஊழியத்தில் பங்களிக்க வேண்டிய நேரத்தை கவனமாய் செலவிட வேண்டும். உங்கள் நேரத்தை, நாட்களை வீணான இடத்திலே வீணாக செலவிடாமல் தேவ சமூகத்திலே காத்திருப்பீர்கள் என்றால், சபைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்று சொன்னால், ஊழியத்தை நீங்கள் செய்வதிலே தேவ தாசர்களோடு இணைந்து செய்வதிலே நீங்கள் கவனமாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். God bless you. Thank you.